சமீபத்தில் வலைப்பேச்சு அந்தணன் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா Thalaivar rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படம் பற்றியும் விஜய் அவர்கள் நடித்த லியோ படம் பற்றியும் பேசியிருந்தார். அந்த இன்டர்வியூவை எடுத்தவர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். 2023 முடிய போகுது, 2023 அதிகமாக வசூல் செய்த படமாக எது இருக்குது, ஜெயிலரா லியோவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அந்தணன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஜெயிலர் அப்படின்னு சொன்னார்.
அதிக கலெக்ட் பண்ண படமா எந்த படம் சார் இருந்தது? லியோவா ஜெயிலரா?
ஜெயிலர்.
ஜெயிலர் தான். Okay sir.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் பேட்டி எடுத்தவர் இன்னொரு விஷயமும் கேட்டார். அதாவது பல இடங்களில் லியோ படம் ஜெயிலரை முந்திருச்சு அப்படின்னு போட்டாங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை பெரிய வித்தியாசம் இருக்குது, லியோ படம் வந்து ஜெயிலர் படத்தை முந்தலை, ஜெயிலர் படம் தான் டாப்பில் இருக்குது அப்படின்னு வலைப்பேச்சு அந்தணன் சொல்லியிருந்தார்.
ஆனா பல இடங்கள்ல போடப்பட்டது இது வந்து அதை முந்திருச்சுங்கிற மாதிரி போட்டிருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப வித்தியாசம் இருந்தது.
ஓகே,
பட் முந்தல ஜெயிலர் தான் டாப்ல.
ஜெயிலர் தான் டாப்ல இருக்கு.
இன்னும் சொல்லப்போனால் வலைப்பேச்சு அப்படிங்கிற குரூப்பே பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் போல் செயல்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட குரூப்பில் இருந்து நம்ம அந்தணன் வந்து இப்போ ஜெயிலர் தான் டாப் அப்படின்னு சொல்லியிருக்கிற விஷயம் தான் சோசியல் மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்படுது. ஜெயிலர் படம் தான் டாப் வசூல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்க ஆதரவாளர்கள், அதாவது விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து லியோ படம் தான் டாப் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த, அதாவது வசூல் பண்ணியிருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் ஆப் மூலமாகவே நம்ம பார்த்துக்கலாம். அதாவது சீட்லாம் புக் ஆகிருக்கா இல்லை காலியாக கிடக்கா அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்படி பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சுது லியோ படத்தோட வசூல் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் தயாரிப்பாளர் தரப்புலேருந்து முதல் நாள்லேயே 148.5 கோடி அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ஷாருக்கான் படம் 10,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆனதே 120 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. 4000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன லியோ வந்து எப்படி இவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அது எல்லாமே சேர்ந்து இப்போ தான் உண்மை எல்லாம் வெளியே வருது அப்படிங்கிறது போல் ஒவ்வொரு நிறுவனமும் வெளியிட்டே இருக்காங்க. சமீபத்தில் புக் my show வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்த வருஷத்தோட டாப் படங்களில் ஜவானும் ஜெயிலரும் இடம்பெற்றிருந்தது. ஆனால் லியோ இடம் பெறலை. அதே போல் தான் இப்போ அந்தணனும் சொல்லியிருக்காரு, லியோ படத்தை விட ஜெயிலர் தான் டாப் வசூல் அப்படிங்கிறத.